வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல்ல nethili karuvadu thokku எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க, கடாய் வச்சுங்க, தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சு வர சொல்ல நம்ம நெத்திலி அதுக்கு தலையை கிள்ளி கிள்ளி நெத்திலி அதை சுடு தண்ணியில போட்டு ஒரு அஞ்சாறு தடவை தண்ணி ஊற்றி கழுவி கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்து வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்குங்க, ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க, கடுகு போட்டுக்கோங்க, ஒரு பல்லு பூண்டு நசுக்கி பூண்டு போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா கருவேப்பிலை போட்டுக்கோங்க, பொன்னிறமாக வதக்கி எடுத்துருங்க. நல்லா பொன்னிறமாக வதக்கி வந்த உடனே நம்ம தக்காளி பழம் ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை பொரியா பொடியாக அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துடுங்க. எடுத்த உடனே நம்ம அதில் ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக அரிஞ்சு அந்த உருளைக்கிழங்கையும் போட்டு ஒரு விதக்கு விதக்கிடுங்க. விதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு விதக்கு விதக்கிடுங்க. வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டு ஒரு விதக்கு விதக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க. நல்லா மிளகாத்தூள் தண்ணி மிளகாத்தூள் வாசனை போகிற வரைக்கும் தண்ணி கொதிக்கிட்டுங்க. தண்ணி கொதிச்சு சுண்டி வர நேரத்துக்கு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த நெத்திலி கருவாடை எடுத்து அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் டம் போட்டு சிறுவை வச்சு தட்டு போட்டு மூடிடுங்க. மூடி வச்சிங்கன்னா உருளைக்கிழங்கும் நெத்திலியும் வெந்து வந்துருங்க. வெந்து வந்து தேவையான உப்பு போட்டு நல்லா ஒரு கலருங்க. நல்லா சுண்ட வச்சு எடுத்தீங்கன்னா nethili karuvadu thokku ரெடிங்க. நீங்களே வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.